Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு துறை ஓட்டுநர்களின் கல்வி தகுதிக்கு ஏற்ப பதவி உயர்வு வழங்க வலியுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு துறை ஓட்டுநர்களின் கல்வி தகுதிக்கேற்ப பதவி உயர்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற tamilnadu அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் தலைமைச் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்துக்கு மாநில செயற்குழு உறுப்பினர் பி பச்சையப்பன் தலைமை வகித்தார். மேலும் மாநில துணைத் தலைவர் சு அன்பழகன் முன்னிலை வகித்தார். மாநில அமைப்பு செயலாளர் ஜி எம் விஜயகுமார் வரவேற்றார். மாநில பொதுச் செயலாளர் மு தனபாலன் தீர்மானங்களையும் மாநில பொருளாளர் முருகன் வரவு செலவு அறிக்கையையும் வாசித்தனர். தீர்மானங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதியில் பத்து முதல் இருபது ஆண்டுகள் ஓட்டுநராக பணி செய்து தேர்வு நிலை சிறப்பு நிலை பெற்ற ஓட்டுநர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். தலைமைச் செயலக ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படுவதை போன்று மாநிலம் முழுவதும் பணியாற்றும் அரசு துறை ஓட்டுநர்களுக்கும் அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி மாறுதலில் பதவி உயர்வு வழங்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிர்வாகிகள் உதயகுமார் மேலும் பலர் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். மேலும் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் தொலைதூரம் இயக்கப்படும் பேருந்துகள் பயணத்தின் போது மூன்று அல்லது நான்கு மணி நேர இடைவெளியில் உணவுக்காக அங்கீகரிக்கப்பட்ட சாலையோர உணவகங்களில் நிறுத்தப்படுகின்றன. இதற்காக போக்குவரத்து துறை சார்பில் ஆண்டுதோறும் டெண்டர் கோரப்படுகிறது. இதில் கலந்து கொண்டு ஒப்பந்தம் பெறும் உணவகங்களில் மட்டுமே அரசு பேருந்துகள் உணவு இடைவெளிக்காக நின்று செல்லும். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் தங்கள் உணவகத்தில் நின்று சென்ற அரசு பேருந்துகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப குறிப்பிட்ட தொகையை ஜிஎஸ்டியுடன் சேர்த்து போக்குவரத்து கழகத்துக்கு உணவகங்கள் செலுத்தி வருகின்றன. ஆனால் ஒப்பந்தம் பெறாத உணவகங்களில் அரசு பேருந்துகள் நிறுத்தப்படுவதாக பயணிகள் தரப்பில் தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இதையடுத்து அங்கீகரிக்கப்பட்ட உணவகங்களின் பட்டியலை வெளியிட வேண்டும் என பொதுமக்கள் பயணிகள் கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து ஐம்பத்தி இரண்டு அங்கீகரிக்கப்பட்ட உணவகங்களின் பட்டியல் டபிள்யூ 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 டாட் அரசு bus dot T N dot G O V dot in என்னும் போக்குவரத்து துறை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.